கொஞ்சம் கொஞ்சமாக விடு, தான் ஓடுதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக விடு, கொஞ்சம் கொஞ்சமாக விடு. செருப்பை கழட்டு, செருப்பை அங்கிட்டு கழட்டி போடு. நீ பொடி சுட்டாலும் பரவாயில்ல, கழட்டி போடு அங்கிட்டு.
ஏய் வெயில்ல என்னால பண்ண முடியாதும்மா.
வெயிலாக நான் அநியாயத்துக்கு பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு மதியாரம் இல்லையா?
என்னம்மா அநியாயத்துக்கு பண்ற நீ? ஆ
எப்படி
மொட்டை வெயில கொண்டாந்து உளுந்து சவிச்சுக்கிட்டு உட்காந்து வச்சுட்டு இருக்க.
நீ எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்க தானே விட்டேன். எப்படி வெயில் எப்படின்னு பாரு. நல்லா சங்காயம் மறுபடியும் உளுந்து போகுது பாரு அதில்.
உளுந்தெல்லாம் போல. அதான் நான் இன்னொரு தடவை நான் நான் இது பண்ணிக்கிறேன் விடு.
ஆமாம், தூ தூத்து இருக்கிறத தூத்து இருக்கிறத முதல் அள்ளு. தெரியுதாப்பா வெயில் எப்படி விவசாயம் எப்படின்னு? பாப்பா அள்ளு பா பாப்பா அதை ஏற்றி விடியா.
ஏ நீ யார் செருப்பு போட்டு போ போ பாப்பா. வெயில்ல கருவாடு மாதிரி காஞ்சிக்கிட்டு.
உளுந்து உளுந்து போவோம் மெல்ல மெல்ல.
நான் எனக்கு வீட்டுக்கு வேணும் உளுந்து.
வீட்டுக்கெல்லாம் கிடையாது இங்கே. நாங்கள் அது அதெல்லாம் விதைக்க வேணும். நீ வை.
விதைக்கெல்லாம் நீ போய் வாங்கிக்க போ. எனக்கு வீட்டுக்கு உளுந்து இல்லை. இந்த இட்லியில இட்லி சுட்டாதாம்மா நல்லா இருக்கும்.
ஆ
இந்த உளுந்துல இட்லி சுட்டாதாம்மா நல்லா இருக்கும்.
அந்த உளுந்தெல்லாம் எவனுமே நல்லா உளுந்து ஒரு விவசாயி நல்லா உளுந்து திங்க மாட்டேன், அது தெரிஞ்சுக்க போதான். அதில் உடஞ்சிருக்கு பாரு, உடஞ்சிருக்கிறது சேதமானது விற்காததான் நம்ம சாப்பிட்ணும்.
நல்ல பொருள்லாம் மக்களுக்கு கொடுத்துட்டு ஆனது ஆகாததெல்லாம் நம்ம வச்சுக்கிறோம்.
மக்களுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது? ஆகுதோ ஆகலையோ அதுதான் முறை.
இன்னும் இவ்வளவுதான் நான் எப்படித்தான் நான் சளி பண்ண தெரியல போ.
இதான் ஃபேன் ஓடுதில்ல உனக்காண்டி காற்று வாட்டி.
முகரையிலே நான் அடிச்சு விடுவேன் மாமா. டென்ஷனை கிளப்பிட்டு இருக்காத நீ வெயில் நேரத்துல.
ஏ வீட்டுப்பா சும்மா வருமா இட்லி பஞ்சு பஞ்சா திங்கணும்னா
ஆ
என்ன வா பாப்பா. அதான் அந்த இதை காலைல தள்ளி விடு ஓடு. அங்கிட்டு இருக்கிற சு ஒன்று ஒன்று இருக்கிற உளுந்தெல்லாம் கூட்டு.
இங்கெல்லாம் உளுந்துருச்சு.
ஆமா அதெல்லாம் பொறுத்து
அது கீழே கிடந்தா கிடக்கிட்டு மேலே இருக்கிற ஒன்றா கூட்டி விடு.
நல்லா ஒத்த ஒத்தையாக இருக்கிற அந்த பீரஞ்சி எடுப்பா.
மாமா ஆனா உளுந்து பாரு மாமா, முத்து முத்து சூப்பர் உளுந்து இல்ல?
ம் இந்த வள்ளி அப்புறம் கம்மியாக இருக்குது, அப்படி தான் வரும். நிறையா வந்தால் கரெக்டாக இருக்கும். வந்ததே அவ்வளோதான், அது ஒரு ஏக்கருக்கு.
சப்பா.